அது எம்ஜிஆருக்கும் அப்படி செய்திருக்க வேண்டும். ஏன்னா பாரத ரத்னா விருது வந்து ஜானகி அம்மா வாங்கினப்போ அந்த டைமில் இங்கே வந்து அதிமுக வந்து பிளவுபட்டுருந்துச்சு. அதனால் அதை வந்து அவங்க விழாவை நடத்தலை. பாரத ரத்னா விருது கொடுத்ததுக்கு விழாவை நடத்தலை. அப்பவும் அது கண்டுகொள்ளப்படவில்லை இந்த விஷயம். கலைஞர் கருணாநிதி நாணயம் வெளியிட்டது, அதாவது அது வந்து மாற்று கருத்து நம்ம இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய நிலைமையில் இல்லை. ஏன்னா அவர் மத்திய அரசனுடைய ஆதரவோடு நடைபெற்ற விழா. ஆனால் எம்ஜிஆருக்கு 2019ஆம் ஆண்டு 100 ரூபாய் நாணயமும் 5 ரூபாய் நாணயமும் வெளியிடப்பட்டது. அது வந்து ஒரு நிகழ்ச்சியாகவே பண்ணலை. அது ஒரு வெளியீடு நிகழ்ச்சி நடக்கவும் இல்லை. அது மத்திய அரசும் அது வந்து பண்ணலை. இங்கே மாநில அரசு அதுக்கு எடப்பாடி தலைமையிலான அரசு எந்த விதமான முயற்சியும் எடுத்துக்கல. என்ன ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, வெளியீடுங்கிறது ஒரு சென்டிமெண்ட்டாக எம்ஜிஆர் நினைவில்லத்தில் சரவணன் ராஜாபால் என்ற நம்ம எம்ஜிஆர் ரசிகர், ithayakkani வாசகர், அவர் அந்த நாணயத்தை வாங்கி நினைவு இல்லத்துக்கு பரிசாக அளித்தார். அதாவது இந்த 100 ரூபாய் நாணயத்தும் 5 ரூபாய் நாணயத்தும் அதில் வந்து ஒரு இதில் வந்து பாக்ஸ் மாதிரி தயார் பண்ணி அந்த பாக்ஸுக்குள்ளே அந்த நாணயத்தை வச்சு என்னென்னைக்கு எல்லோரும் பார்க்குற மாதிரி அதை கொடுக்கணுங்கிறதுக்காக வந்து கொண்டு வந்து நடிகர் எஸ்வி சேகர் மூலமாக அந்த நாணயத்தை அங்கே வெளியிட்டு அங்கே இன்றைக்கி பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, சென்னை தி. நகரில் உள்ள எம்ஜிஆர் நினைவு இல்லத்தில். அதுதான், அதாவது ஃபார்மாலிட்டின்னா அது ஒன்று தான் நடந்துச்சு. ஏன்னா இவங்க அதாவது எம்ஜிஆருடைய இரட்டை இலை மட்டும் வேணும், அவருடைய புகழ் வேண்டாம், அது வேண்டாம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிற ஆள் இந்த வந்து அதிமுகனுடைய தலைமை அதுக்கு எந்த முயற்சியும் முன்னெடுக்கலை, எந்த விழாவும் நடத்தலை. சரி போகட்டும். அதுபோக Vajpayee வந்து இந்தியாவினுடைய நவீன இந்தியாவினுடைய கட்டமைச்சவரில், அதாவது மன்மோகன் சிங்குக்கு அப்புறம் மன்மோகன் சிங் அப்புறம் வந்து நரசிம்மராவ், இவங்களுக்கு அப்புறம் வந்து முக்கியமானவர்னா அது வந்து Vajpayee தான். அதாவது அணுகுண்டு சோதனையாகட்டும், தங்க நாற்கர சாலையாகட்டும், இந்தியாவில் இன்றைக்கு அதாவது போக்குவரத்து விஷயங்கள் வந்து அவ்வளோ தூரம் எளிமைப்பட்டு அவ்வளோ தூரம் முன்னேற்றம் கண்டிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் Vajpayee அவர்கள். ரொம்ப எளிமையான ஒரு பிரதமர் அப்படின்னு சொன்னால் அது Vajpayee அவர்கள் தான். அவருடைய பேரில் வெளியிடப்பட்ட அந்த நாணயத்திற்கு எந்த விழாவும் எடுக்கலை, எடுத்திருக்கலாம். ஏன்னா அவர் வந்து நினைவு கூறத்தக்க, அதாவது பாரதிய ஜனதாவின் முதல் பிரதமர் அப்படிங்கும்போது அவருக்கு வந்து விழா கொண்டாடி இருக்கணும், விழா நடத்தியிருக்கணும். அது நடக்கலை, இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்கல.
வந்து ஒரு பெரிய விஷயம் எடுத்துக்காமல் ஒரு நாணயம்ங்கிறது ஒரு மரியாதை, அந்த மரியாதை செய்தால் போதும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்க. மண்தாலும் செய்திருக்க வேண்டும், செய்திருக்கலாம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட எண்ணம். அது எம்ஜிஆருக்கும் அப்படி செய்திருக்க வேண்டும். ஏன்னா பாரத ரத்னா விருது வந்து ஜானகி அம்மா வாங்கினப்போ அந்த டைமில் இங்கே வந்து அதிமுக வந்து பிளவுபட்டுருந்துச்சு. அதனால் அதை வந்து அவங்க விழாவை நடத்தலை. பாரத ரத்னா விருது கொடுத்ததுக்கு விழாவை நடத்தலை. அப்பவும் அது கண்டுகொள்ளப்படவில்லை இந்த விஷயம். ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. ஒரு இது நாட்டிற்காக மாநிலத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள் வந்து அவங்க சாதனைகளை சொல்லி நினைவுகூரப்பட வேண்டும் என்பது முக்கியம். கருணாநிதி சாதனை செய்திருக்கிறாருங்கிறது வந்து இவங்க கொண்டாடுறாங்க, அதுக்கு வந்து விழா நடத்துகிறாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் என்ன கிராண்டாக பண்ணாங்களோ அதில் ஒரு 10ல் ஒரு பகுதியாவது வந்து நான் சொல்ல குறிப்பிட்ட எம்ஜிஆருக்கும் Vajpayee அவர்களுக்கும் செய்திருக்கப்பட வேண்டும் என்பது இந்த இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.